மீனாட்சி, இப்படி எதுவுமே சாப்பிடாம வெறும் வயித்தோட ஈரப்புடவையை கட்டிக்கிட்டு புத்துக்கிட்டே உட்காந்துருக்கேம்மா. உடம்புக்கு ஏதாவது வந்துட போது கொஞ்சம் பாலாவது சாப்பிடுமா?
வேண்டாத்த, நான் என்ன வருத்திக்கிட்டு இப்படி விரதம் இருக்கிறத அந்த ஆத்தா பார்த்தா அதுக்கப்புறமாவது அவ மனசுல இறக்கம் வந்து என் புருஷனுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவா.
மீனாட்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா விரதம் இருக்கிறத பாக்குறப்போ மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவளுடைய மன உறுதி தான் இப்ப நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை.
வீட்டுக்கு வந்தவளை ஈவிரக்கம் இல்லாம வேலை வாங்குறது மட்டும் புகுந்த வீட்டு கொடுமை இல்லைங்க. இப்படி எல்லாம் விரதம் இருக்க சொல்லி கஷ்டப்படுத்துறதும் புகுந்த வீட்டு கொடுமைதான்.
இதோ பாருமா, மீனாட்சி நம்ம மருமகளாவா நினைக்கிறோம், இந்த வீட்டுக்கு வந்த மகா சக்தியா தானே நினைக்கிறோம். ஆக நம்மளை காப்பாத்த வந்தவளை நாமளே கஷ்டப்படுத்துறதா நீயே வீணா கற்பனை பண்ணிக்கிற.
மீனாட்சி, ஐயோ என்ன மீனாட்சி உடம்புல இப்படி அனலா குதிக்குது? ஏன் இப்படி விரதம் இருந்து உடம்பு கெடுத்துக்கிற? வா டாக்டர் போலாம், வா. பின்னாடி உட்கார்.
சுவாமி, 12 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன என் பையனை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். உங்ககிட்ட வந்து என் குறைய சொன்னப்ப தைப்பூசத்துக்கு முன்னாடியே உனக்கு நல்ல பலன் கிடைச்சிரும் போன்னு சொன்னீங்க. அதே மாதிரி தைப்பூசத்துக்கு முதல் நாளே என் பையன் வந்து சேர்ந்துட்டான். நீங்க தெய்வம்யா.
உன் குறைய தீர்த்ததும் அவதாம்மா. நீ கும்பிட வேண்டியதும் அவளைத்தாம்மா.
அன்னபூரணி, இந்த மகான் மூலமா நிச்சயமா நம்ம பிரச்சனைக்கு ஒரு வழி பிறக்கும். வா பாப்போம்.
சுவாமி
உட்காருங்க. என்ன விஷயம்
சுவாமி,
சொல்லுங்க.
வெளியே சொல்ல முடியாத வேதனைக்கு பரிகாரம் தேடி உங்ககிட்ட வந்திருக்கோம்.
எங்களுக்கு பிறந்த ஒரே மகன் பகல்ல மனுஷனாவும் ராத்திரியில பாம்பாவும் மாறிடுறான். எத்தனையோ பேர் குறைய தீர்த்து வைக்கிற நீங்க தான் எங்க குறையும் தீர்த்து வைக்கணும்.
நீங்க வையாபுரிப்பட்டி ஜமீன்தார் சொக்கலிங்கத்தோட
அவங்க மகன் தான் சாமி.
உங்க அப்பா பண்ண பாவத்துக்கு தான் நீங்க இன்னைக்கு பலனை அனுபவிக்கிறீங்க.
சுவாமி, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
உங்க அப்பாவுக்கு சொந்தமான நிலத்துல ஏழை ஜனங்கள் குடியிருந்தாங்க. அது அவருக்கு பிடிக்கல. அவங்களை எப்படியாவது வெளியேற்றணும்னு பல வழிகள்ல முயற்சி செஞ்சாரு. அப்ப ஒரு நாள்
முடிவா என்னடா சொல்றாங்க அந்த ஊர்க்கார பசங்க?
ஐயா, அது வந்துங்க, குடியிருக்கிற குடிசையா இருந்தா கூட நாங்க காலி பண்ணிடுவோம்.
என்னடா இழுக்கிற?
ஆனா கும்பிடுறது கோவில் கட்டி வச்சிருக்காங்க, அதுதான் யோசிக்கிறோம். அங்க இருக்கிறது அம்மனோட பாம்பு புத்துங்க.
வாய முடுறா. டேய், உடனடியா போய் அந்த புத்தை இடிச்சிட்டு வாங்கடா. எவன் அப்பா விட்டு சொத்துல இவனுங்க பாம்பு புத்து வச்சிருக்கானுங்க.
ஐயா, இது அம்மன் விஷயம், அந்த புத்த போய்
ஏன்டா இப்படி தொடரடிங்க சாகுறீங்க? தள்ளுங்கடா. நானே நேர்ல போய் அந்த புத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன். எல்லாரும் இந்த இடத்தை விட்டு ஓடி போயிருங்க. இப்ப இந்த புத்தை இடிச்சு தரமட்டமாக்க போறேன். யாராவது குறுக்க வந்தீங்க கோல விழும்.
ஐயா, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். அது வெறும் புத்து இல்லையா, எங்களெல்லாம் வாழ வைக்கிற அம்மன் குடி இருக்கிற வீடு. எங்க நம்பிக்கையே அதுதாங்க. தயவு செஞ்சு அதை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
ஐயோ பாவம் இறக்கப்பட்டா அம்மனுக்கு கோயில் கட்டுறேன் அப்பனுக்கு கோயில் கட்டுறேன்னு என் சொந்த இடத்தையா பாடிச்சிட்டு இருக்கீங்க.
ஐயா, மறுபடியும் சொல்றேன், அதுல இருக்கிற பாம்புகள்லாம் அம்மாவோட குழந்தைங்க. அந்த குடும்பத்துக்கு நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்காதியா.
போடி, உன் புத்திமதி கேட்கறேன் இங்க வரல, இந்த புத்தை இடிக்கத்தான் வந்திருக்கேன்.
அம்மனுக்கு துரோகம் செஞ்சா நம்ம சந்ததியை வழங்காம போயிடியா. ஐயா, தயவு செஞ்சு புத்து அடிச்சிடாதீங்க ஐயா. வேண்டாயா, புத்து அடிச்சிடாதீங்க ஐயா. வேண்டாயா, வேண்டாயா ஐயா. வேண்டாயா, வேண்டாயா ஐயா. நான் சொல்றதை கேளுங்க ஐயா. ஐயா, உங்களுக்கு காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன் ஐயா.
அப்படி அவர் ஈவிரக்கம் இல்லாம இடிச்சு தள்ளினது பாம்பு புத்த மட்டுமில்ல, பரம்பரை பரம்பரையா அதை கும்பிட்டுட்டு வந்த ஜனங்களோட மனசையும் தான். அந்த ஊர் பெண்கள் வயிறெறிஞ்சு உங்க அப்பாவுக்கு கொடுத்த சாபம்தான் உங்க வம்சத்தையே இப்படி பழி வாங்கிட்டு இருக்கு.
சுவாமி, தெரியாம தான் கேட்கிறேன். எங்க அப்பா செஞ்ச பாவத்துக்கு நான் இல்ல தண்டனை அனுபவிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு என் மகன் தண்டனை அனுபவிக்கிறது எந்த விதத்துல நியாயம் சாமி?
விதை விதைச்ச உடனே பலன் கொடுக்கறது இல்ல, வளர்றதுக்காக காத்துட்டு இருக்கணும். இதுல உங்க அப்பா விதைச்சது வெனை, அது வளர்ந்த போது மரம் தப்பிச்சிடுச்சு, பழம் கெட்டு போயிடுச்சு.
அப்ப எங்க புள்ளைக்கு விமோச்சனமே கிடையாதா?
காயத்தை கீறித்தான் ஆத்தணும், பாவத்தை பட்டுத்தான் தீக்கணும். நம்பிக்கையை கைவிடாம அவளை கும்பிட்டுட்டே இருங்க, அவளே உங்க குறையெல்லாம் தீர்த்து வைப்பா.
அம்மாடி, கொஞ்சம் நில்லுமா. அம்மா, நான் ரொம்ப காலமா இந்த இடத்துலதான் இருக்கேன். தினமும் உன்னை பாக்குறேன். நாள் தவறாம சாமி கும்பிட வர. அம்மனுக்கு முன்னாடி நின்னு கண் கலங்க கும்பிடுற. ஆனா மன வருத்தத்தோடு திரும்பி போற. நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதம்மா. உன் குறை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என்ன உன் ஆத்தான்னு நினைச்சுக்கிட்டு தைரியமா சொல்லுமா.
அம்மா, நான் விளக்கேத்தி வைக்கிறதுக்கும் விரதம் இருந்து தவிக்கிறதுக்கும் ஒரே காரணம் என் புருஷனுக்கு இருக்கிற குறை நீங்கணுங்கிறதா. அவர் பகல்ல மனுஷனாவும் ராத்திரியில பாம்பாவும் மாறிட்டு இருக்காரு. சாபத்தினால வந்தது வேண்டுதலாலதான் சரியாகும்னு நம்பி தினமும் இங்க வர.
உன்னை நினைச்சா பாவமா இருக்கு. இருந்தாலும் தெய்வத்துக்கிட்ட விடாம போராடிக்கிட்டு வரையே, அதை நினைக்கும் போது பெருமையாவும் இருக்குமா. அம்மாடி, உன் குறை நீங்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
அது என்ன வழின்னு சொல்லுங்கம்மா.
என் உயிரை கொடுத்தாவது அவரை காப்பாத்துறேன்.
இங்க இருந்து 10 மைல் தூரத்துல நாகமலைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க நீயும் உன் புருஷனும் பௌர்ணமி அன்னைக்கு போய் தங்கி இருக்கணும். 2 பேரும் தூங்கவே கூடாது. விடியற் காலையில சூரியன் உதிக்கிற நேரத்துல அங்க ஒரு ஒளி வரும். அந்த ஒளியை நோக்கி போனீங்கன்னா நீ கும்பிடுற ஆத்தாவோட கோயில் அங்க இருக்கும். அங்க இருக்கிற அம்மனோட கழுத்துல ஒரு வாடாத வேப்பல மாலை இருக்கும். அந்த வேப்பல மாலையை எடுத்து பாம்பா இருக்கிற உன் புருஷன் கழுத்துல போட்டேன்னா உன் புருஷனுக்கு சுயரூபம் வந்துரும்.
அம்மா, நிச்சயமா பௌர்ணமி அன்னைக்கு அந்த கோயிலுக்கு என் புருஷனை கூட்டிட்டு போறேன். நீங்க சொன்னபடியே செய்யறேன்.
அவசரப்படாத மீனாட்சி, நீ மட்டும் விரதம் இருந்தா போதாது, உன் புருஷனும் விரதம் இருக்கணும். வர பௌர்ணமி வரைக்கும் அவன் யார்கிட்டயும் பேசக்கூடாது, எதையும் எழுதக்கூடாது. அப்படியே எழுதுறதா இருந்தாலும் கருமாரி அம்மன் துணைன்னு மட்டும்தான் எழுதணும். என் மேல நம்பிக்கை வச்சு இதையெல்லாம் செய், நிச்சயமா உன் கஷ்டமெல்லாம் தீரும்மா.
அம்மா, நீங்க சொன்னபடி என் புருஷன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாருன்னா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுறேன். நீங்க நல்லா இருக்கணும். நான் வரேம்மா.
இங்கதாங்க அந்த வயசான அம்மாவை பார்த்தேன். நாகமலைக்கு போறதுக்கு முன்னால அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவோம். சாமி, இங்க ஒரு வயசான அம்மா இருந்தாங்களே, அவங்க இங்க?
வயசான அம்மாவா?
ஆமா.
அப்படின்னு இங்க யாரும் இல்லம்மா, பல வருஷமா நான் தான் இங்க இருந்துட்டு இருக்கேன்.
இல்ல சாமி, நான் போன தடவை வந்தப்போ அவங்கள இங்கதான் பார்த்தேன். இதே இடத்துல பேசுறேன். அவங்க இங்கேயே இருக்கிறவங்கன்னு சொன்னாங்க.
இங்கேயே இருக்கிறது அந்த அம்பாள் தாமா. ஒருவேளை அவளைத்தான் பார்த்தேன் என்னமோ.
போல வாங்க.
ஜானி, நல்ல நேரத்துக்கு வந்தேன். Thank you Johnny. Annapoorani, நாமும் நாகமலைக்கு போலாம் வா.
அப்படி நினைச்ச உடனே அந்த மலைக்கு போயிட முடியாதுங்க. நிறைய விரதம் இருந்தா தான் போக முடியும். மீனாட்சி எப்படி ராஜாவை காப்பாத்திருவா. நாம எங்க இருந்தபடியே அந்த அம்மனை வேண்டிக்குவோம் வாங்க.
ஆத்தா, இனிமே என்னால எதுவும் முடியாது. என் புருஷனை மனுஷனாக்கிடு.